கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எகிப்தின் தலைச்சன்களை சங்கரித்தவரே ஸ்தோத்திரம். எகிப்தின் தேவர்கள் மேல் நீதி செலுத்தினவரே ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினீர் ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்திலுள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீர் ஸ்தோத்திரம். தேவரீர் முதலைகளின் தலையை நறுக்கி போட்டு அதை வனந்தரித்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர் ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர் ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினீர் ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாக கடக்க செய்தீர் ஸ்தோத்திரம். பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தாலும் ஜனத்தை வனாந்தரத்திலே நடத்தினீர் ஸ்தோத்திரம். கன்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தீர் ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினீர் ஸ்தோத்திரம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீர் ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டீரே ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை வீழ்த்தினீர் ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்தீர் ஸ்தோத்திரம். கழுதையின் வாயை திறந்தீர் ஸ்தோத்திரம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்தவரே ஸ்தோத்திரம். விடிய காலத்தை அந்தகாரமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். பகலை ராத்திரியாய் அந்தகாரமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் ஆறுகளை அவாந்தர வெளியாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் செழிப்பான தேசத்தை உலர் நிலமாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். கன்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். கற்பாறையை நீரூற்றாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். பெற பண்ணுகிறவரே, பிரசவிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நிர்மூலமானதை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். பாழானதை பயிர் நிர்மூலமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். காணாமல் போனதை தேடுகிறவரே, தூத்துண்டதை திரும்ப செய்கிறவரே ஸ்தோத்திரம். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வேன் என்றவரே ஸ்தோத்திரம். நகல் கொண்டதை திடப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். எலும்பு முறிந்ததை காயம் கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரு கன்மலையின் நிழலாகவும் இருப்பவரே ஸ்தோத்திரம். குருடரின் கண்களை திறப்பவரே ஸ்தோத்திரம். குருடரை அவர்கள் அறியா வழியில் நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். குருடருக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக ஆக்குகிறவரே, கோணலை செவ்வையா ஆக்குபவரே ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பெலன் கொடுப்பவரே ஸ்தோத்திரம். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம்.
இளைத்துப்போன உம் சுதந்திரத்தை திடப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறவரே ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிறவரே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவரே, எல்லார் மேலும் தயவுள்ளவரே ஸ்தோத்திரம். தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எல்லா ஜீவன்களுக்கும் ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். பசியாய் இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். கைகளின் கிரியையை ஆசீர்வதிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தின்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். தம்மில் அன்பு கூருகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். கபடமற்றவர்களை காக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். தமது வழிகளெல்லாம் நீதி உள்ளவரே ஸ்தோத்திரம். தமது கிரியைகள் மேலாம் கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைப்பவரே, இருப்பு தாழ்பாள்களை முறிப்பவரே ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் கொடுப்பவரே ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் இருக்கிற ஆழங்களை வெளியரங்கமாக ஆக்குகிறவரே ஸ்தோத்திரம். தூத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சியை போல் எருசலேமின் மேல் எங்கள் மேல் ஆதரவாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். பர்வதங்கள் எருசலேமையே சுற்றி இருக்கிறது போல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றி நீர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நான் எருசலேமை சுற்றி அக்னி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்பவரே ஸ்தோத்திரம். சீயோனில் நெருப்பையும் எருசலேமின் சூளையையும் உடையவரே ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் வீட்டை கட்டுகிறவர் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நகரத்தை காக்கிறவர் ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்புகளை திருப்புகிறவரே ஸ்தோத்திரம். நெரிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் கயிர்களை கர்த்தர் அறுத்தீரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை தரைமட்டும் தாழ்த்துகிறவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக ஆக்குகிறவரே ஸ்தோத்திரம். குறி சொல்லுகிறவர்களை நீர் மூடராக்குபவரே ஸ்தோத்திரம்.
தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடி அவர்களுடைய உபாயங்களை அபத்தமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். பூமியின் நியாயாதிபதிகளை அவாந்தரமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு விலகினவரே ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே ஸ்தோத்திரம். மன்னிக்கத்தக்க தயை பெருத்தவரே ஸ்தோத்திரம். பணிந்தவர்களின் ஆவியையும் நொறுங்கினவர்களின் இருதயத்தையும் உயிர்ப்பிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறீரே ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறவரே ஸ்தோத்திரம். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்பவரே ஸ்தோத்திரம். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஆதி முதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவரே ஸ்தோத்திரம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீர்க்கால்கள் போலிருக்கும் ராஜாவின் இருதயத்தை தமது சித்தத்தின்படி